Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஜாம் புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்கங்க. இது நான் வேலூர் விதை திருவிழாவிலையும் வாங்கினேன். எனக்கு 2 பேர் கொடுத்துருந்தாங்க, தங்கமணி சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க, போட்டிருந்தேன். வேலூர் விதை திருவிழாவில் வாங்கினது முளைக்கவே இல்லை. இது ஒன்று போட்டு எவ்வளவோ விதைகள் போட்டு எனக்கு ஒரே செடி வந்திருக்கு. அது பாருங்கள், மெரூன் கலர் ஜாம் புளிச்சக்கீரையாட்டுக்கு. ஃபஸ்ட் டைமாக நான் இப்போ தான் பார்க்குறேன். ஒரு காய் வந்து பூ மாதிரி அந்த இதழ்கள்லாம் நம்ம கட் பண்ணி நான் எடுத்துட்டேன். அது உள்ளே இருக்கிறது வெள்ளையாக இருக்குது பாருங்கள், பச்சையாக. அது உருண்டையாக இருக்கிறது விதைக்காக விட்டுட்டு மீதி இதெல்லாம் எடுத்து ஜாம் செய்யலாம் அப்படிங்கிறதுனால எடுத்துட்டேன். இந்த டைமு உங்களுக்கு இந்த விதைகள் கலெக்ட் பண்ணி எல்லாத்துக்குமே நான் கொடுக்குறேங்க. ஜாம் புளிச்சக்கீரை அடுத்த வருஷம் வர்ஷாஸ் தோட்டத்திலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டினியூஸாக நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வந்தால் தான் என்னென்னலாம் கொடுக்கலான்னு தெரியுங்க. Okay, bye.